ஒருங்கிணைத்தால் மட்டுமே அதிமுக, இல்லாட்டி இந்த தேர்தலோட அதிமுக காலியா போயிடும். திமுகவை எதுக்கணும்னா அதிமுக பலமா இருக்கணும். இப்ப edappadi பழனிசாமி போற இடத்துல கூட்டத்தை கூட்டுறாரு, கூட்டத்தை கூட்டலாமே. விஜய் கூட கூட்டத்தை கூட்டுறாரு. விஜய் இந்த 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் கூட்டுறாரு, அதெல்லாம் வாக்குகளா மாறிடுமா? அவர்கிட்ட ரெட்டலை சின்னம் இருக்கு, அதிமுக அலுவலகம் இருக்கு, பாஜகவோட சப்போர்ட் இருக்கு, எல்லாம் இருக்கலாம். தொண்டருடைய சப்போர்ட் இல்லையே. அடுத்து சிஎம் கேண்டிடேட் நான் தான், அதிமுக பொதுச்செயலாளர் நான் தான்னா, இது edappadi பழனிசாமியோட தாத்தன் பூட்டை சம்பாரிச்ச சொத்தா? edappadi பழனிசாமி மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர் ஆகணும்னு யாருக்கும் எழுதி வைக்கல. இன்னைக்கு edappadi பழனிசாமி, நாளைக்கு மிதுன் edappadi பழனிசாமி, அப்படியே அவருடைய மகன் இப்படி போலான்னு அவரு நினைக்கிறாரு. இன்னைக்கு கிளைக்கழக செயலாளர் இருந்து இன்னைக்கு நான் முதலமைச்சராக இருக்கேன், நாளைக்கு நீங்க முதலமைச்சராகணும்னு சொன்னீங்களே, எந்த வாயில சொன்ன? அப்ப அது மாதிரி வழிவிடு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு சசிகலாவின் தீவிர ஆதரவாளர் தேனி கர்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
மதிமுகம் நேயர்களுக்கும் சகோதரி செல்வி அவர்களுக்கும் வணக்கம். சொல்லுங்க சகோதரி.
2026 சட்டமன்ற தேர்தல் இதுல திமுக கூட்டணி ரொம்ப பலமா வந்துட்டு இருக்காங்க. இவங்களை தோற்கடிக்கணும் அப்படின்னா அதுக்கு எதிரா பலமான என்டிஏ கூட்டணி நமக்கு தேவைப்படுது. இதுக்கு வந்து அதிமுகவை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே நீங்க எல்லாருமே பிரிந்து சென்றவர்கள் எல்லாருமே முன் வச்சுட்டு வராங்க. ஆனா இதை வந்து edappadi பழனிசாமி வந்து இதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. சோ இவரோட நிலை இப்போ எப்படி இருக்கு? அதிமுக ஒருங்கிணைறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஒருங்கிணைத்தான் அதிமுக இருக்கும். முதல்ல பிரிந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரையும் முதல்ல சின்னம்மாவை ஒண்ணு சேர்க்கணும், சின்னம்மாவுடைய தலைமை ஏற்கணும். அதுதான் கடக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய எண்ணோட்டம். முதல்ல ஒரு இயக்கத்துக்கு யார் முக்கியம் அப்படின்னா தொண்டர்கள். தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மாவுக்கு அடுத்தபடியே அந்த நிர்வாகத்திறன் யார்கிட்ட இருக்குன்னா சின்னம்மாட்ட இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் edappadi பழனிசாமி அவர்களுக்கு ஏகப்பட்ட தேர்தல் நடந்து முடிந்த அத்தனை தேர்தலும் தோல்விதான். அவர் தான் தான் பொதுச் செயலாளர் என்று சொன்ன பிறகு ஏகப்பட்ட தேர்தலை அவர் சந்திச்சிருக்கிறாரு, படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதிமுக என்ற ஒரு இரட்டை அந்த வெற்றி சின்னம், இரட்டை இலை சின்னம் 4வது இடம் 3வது இடத்துக்கு போய் ரொம்ப கேவலப்பட்டு போச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஒருங்கிணைத்தால் மட்டுமே அதிமுக, இல்லாட்டி இந்த தேர்தலோட அதிமுக காலியா போயிடும். அதுல எந்த மாற்றமே இல்லை. இதை edappadi பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய சகாக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாங்க தொடர்ச்சியா வந்து பல ஆண்டுகளா வலியுறுத்தி வர்றோம். என்னைக்கு அம்மா இறந்தாங்களோ, சின்னம்மா சிறைக்கு போனாங்களோ, இவர் முதலமைச்சர் அன்று தொட்டு இன்று வரைக்கும் கட்சியிலிருந்து எந்த யாரையும் நீக்க வேண்டாம், எல்லாருமே இந்த கட்சிக்காக பாடுபட்டவங்க, தனக்கு அந்த கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இன்னும் இது வந்து எங்களுடைய பாட்டன் பூட்டன் சம்பாரிச்ச சொத்து அப்படின்னு edappadi பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கிறாரு. திமுகவை எதுக்கணும்னா அதிமுக பலமா இருக்கணும். இப்ப பலம் இழந்து போயிருக்கு, பலவீனமா இருக்கு. edappadi அந்த அதிமுக அப்படிதான் சொல்ல முடியும். edappadi அதிமுக பலவீனமா இருக்கு. அப்ப பலவீனமா இருக்க காரணம் என்ன?
பலவீனமா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்பவும் கூட edappadi பழனிசாமி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, 210 தொகுதிகள்ல நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை, வாக்குறுதியை வந்து தொண்டர்களுக்கு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம 41% வாக்குகள் தம் கிட்டதான் இருக்கு அப்படிங்கறத அவர் மறுபடியும் பதிவு பண்ணியிருக்காரு.
இல்லாம சொல்லலாம் சகோதரி. நான் இப்ப நேத்து நேரம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு பல இடத்துல மாநாடுகளை பொதுக்கூட்டத்தை நடத்தி பல உயிரிழப்புகளை நடத்தி இப்பவும் ஈரோட்டுல ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறேன். கூட்டம் கூட்டலாம், கூட்டம் நடத்தலாம், அடுத்த முதலமைச்சர் நான் தான் சொல்லலாம். ஆனா கட்டமைப்பு வேணும், கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு உடைஞ்சு போய் நிக்குது அதிமுகவுக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, கடக்கோடி இருக்கக்கூடிய தொண்டன் தான் கட்டமைப்பு. கிளை செயலாளர், கிளை பிரதிநிதிகள், ஒன்றிய செயலாளர்கள் அவங்கெல்லாம் சரியா இருந்தா மட்டும்தான் ஒரு கட்சிக்கு பலம். இந்த மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த 2 மாசத்துல பதவி போகக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள், இந்த மூத்த தலைகளை இருந்துகிட்டு கடைக்கோடி தொண்டைங்கிட்ட போய் வாக்கு சேகரிக்க போக முடியாது. என்ன காரணம்னா, தொண்டனுடைய எண்ணோட்டம் எல்லாம் ஒற்ற தலைமை, அது வழி வழியா வரணும். ஏன்னா வாரிசு இல்லாத அரசியல் தான் அதிமுக, ஒரு குடும்ப கட்சி அல்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வாரிசு கிடையாது, அம்மா அவர்களுக்கு வாரிசு கிடையாது. அதே போல கட்சியினுடைய பொதுச்செயலாளர், நாங்கெல்லாம் பொதுச்செயலாளர் இன்னும் நினைச்சிட்டு இருக்கோம் யார? சின்னம்மா அவங்கள. அப்ப சின்னம்மா அவங்களுக்கு வாரிசு கிடையாது.
வாரிசு இல்ல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்ப நம்ம சின்னம்மா அவர்களை வந்து சசிகலாவை இப்போ தலைமையா ஏத்துக்க முடியுமா? ஏன்னா edappadi பழனிசாமியோட தலைமை வந்து பலமா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதானே என்டிஏ கூட்டணியோட தலைமை வந்து edappadi ஏத்துக்குது.
என்டிஏ கூட்டணிக்கு என்ன அமைப்பு இருக்குன்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டை என்டிஏ கூட்டணி பெருசா தேசிய அளவுல பேசிக்கலாம் சகோதரி. என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல என்ன இருக்குன்னு கேட்கிறேன். bjpக்கு என்ன இருக்கு? அப்ப bjpக்கு எதுவும் கிடையாது.
11% வாக்குகள் அவங்க எடுத்திருக்காங்களே.
எப்படி? அதெல்லாம் அதிமுக ஓட்டு. இந்த இவங்க தான் ஒண்ணு சேர்ந்து நின்றாங்களே. இப்ப தொண்டர்கள் குழம்பி போய் சின்ன பண்ணமா வாக்குகள் சிதறடிக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல வரேன். என்டிஏ கூட்டணியை வச்சு இதுக்கு முன்னாடி நடந்து முடிந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. அப்ப ஓபிஎஸ் அவர்கள் துணை முதலமைச்சர், இவர் முதலமைச்சர். அப்ப இதே என்டிஏ கூட்டணி தான் இருந்தாங்க. ஒரே ஒரு இடத்தை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப அதுக்கடுத்து நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் எதிர்கட்சி தலைவரா வந்தாங்க. அவ்வளவுதான் உங்களுடைய சாதனைன்னு சொல்ல முடியும். அப்புறம் எல்லா தேர்தல்களையும் இவங்க தோல்வி முகம்தான். அப்ப என்ன பலம் வாய்ந்த கூட்டணி? முதல்ல குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லை. முதல்ல ஊருக்குள்ள காரியத்தனம் பண்றதுக்கு முன்னாடி தான் குடும்பத்துல காரியத்தனம் பண்ணணும், தான் குடும்பத்தை ஒரு கண்ட்ரோல்ல வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் ஊருக்குள்ள போய் நம்ம 4 ஆலோசனை சொல்லலாம் ஊர் மக்களுக்கு. நம்ம குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீ எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சாலும் யார் யாரை சேர்த்தாலும் வாக்கு சேகரிக்க கட்சியை பத்தி சொல்ல அம்மாவுடைய பெருமை, அம்மாவுடைய ஆட்சிகால பெருமை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சிகால பெருமை, இதெல்லாம் சொல்லி மக்களோடு மக்களாக கலந்து வாக்கு சேகரிக்க தொண்டை உறுத்தா இப்ப வேலை செய்ய தயார் நிலைக்கு இல்லை. அதனாலதான் நடந்து முடிந்த இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட அதிமுக வெற்றி பெற முடியல, 2 முறையும் வெற்றி பெற முடியல. அப்படின்ற போது சிந்திச்சு பார்க்கணும். நீங்களும் சிந்திச்சு பாருங்க, ஊடகவியல் நீங்களும் சிந்திச்சு பாருங்க. ஒரு இயக்கத்துக்கு என்ன தேவை? ஆணிவேர் யாரு? தொண்டை. அந்த தொண்டனுடைய வெறுப்பை வைத்துக் கொண்டு நீங்க என்னதான் கூட்டம் கூட்டினாலும், கூலிக்கு ஆளை பிடிச்சி கூட்டம் கூட்டினாலும் அந்த கூட்டம் வந்து வாக்குகளா மாறாது. இப்ப edappadi பழனிசாமி போற இடத்துல கூட்டத்தை கூட்டுறாரு, கூட்டத்தை கூட்டலாமே. விஜய் கூட கூட்டத்தை கூட்டுறாரு, விஜய் இந்த 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் கூட்டுறாரு, அதெல்லாம் வாக்குகளா மாறிடுமா? அந்த நேரத்துக்கு தேர்தல் டயத்துல
இல்ல, இப்போ விஜய் அப்படிங்கிறது வந்து நடிகர் அப்படிங்கிற ஒரு நடிகரை அந்த பாக்குறதுக்காக வராங்க. ஆனா edappadi ஒரு நடிகர் கிடையாது இல்ல. edappadi க்கு வரக்கூடிய கூட்டம் வந்து ஓட்டா மாறுமே.
எப்படி மாறும்? காசு கொடுத்தா வருவா. ஒண்ணும் இல்ல சகோதரி, நான் ஒரு 2 கோடி ரூபாய் செலவழிச்சா ஒரு 5000 பேரை சென்னைக்குள்ள நான் திரட்டி நான் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியும். ஒரு 2 கோடி ரூபாய் செலவழிச்சா ஒரு 5000 பேரை திரட்டி அவங்களுக்கு தேவையான சாப்பாடு சம்பளம் எல்லாம் கொடுத்தா சரியா நிற்பாங்க. புரியுதுங்களா? இப்போதைக்கு கூட்ட தன்னெழுச்சியா வரக்கூடிய கூட்டம் என்பது எல்லாம் சோர்ந்து போயிருக்காங்க. தன்னெழுச்சியா வரக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் edappadi பழனிசாமி பிடிக்காம சோர்ந்து போய் அவரவரை சோழி தொந்தரவு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கூட்டப்படக்கூடிய கூட்டம். அது வெட்டா வெளிச்சமா தெரியுது. edappadi பழனிசாமி பேசி முடிஞ்சு பணப்பட்டுவாடா நடக்குது, அந்த பக்கம் பணப்பட்டுவாடா, இதெல்லாம் வந்து ஊடகத்துல வரத்தான் செய்யுது. அதனால கூட்டம் கூட்டுறாரு, மேல்மட்ட நிர்வாகியை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட ரெட்டலை சின்னம் இருக்கு, அதிமுக அலுவலகம் இருக்கு, பாஜகவோட சப்போர்ட் இருக்கு, எல்லாம் இருக்கலாம். தொண்டருடைய சப்போர்ட் இல்லையே. தொண்டர்களுடைய சப்போர்ட் இருந்தா தானே தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க அடையாளப்பட முடியும். இப்ப இதைத்தான் நாங்க சொல்றோம்.
அப்போ அம்மா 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 ஆட்சி இருக்கும்போது 1.5 கோடி தொண்டர்கள் அப்படின்னு தான் அம்மா வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ edappadi சேர்ந்த உடனேயே 50 லட்சம் தொண்டர்களை எக்ஸ்ட்ரா அவங்க சேர்த்திருக்காங்க. இப்ப தொண்டரோட ஆதரவு இல்லாம தான் இந்த 50 லட்சம் தொண்டர்கள் எக்ஸ்ட்ரா இணைஞ்சிருக்காங்களா அதிமுகவுல?
அந்த அப்ப மொத்தம் 2 கோடி தொண்டர்கள் வந்துடுறாங்கல்ல. இந்த 2 கோடி தொண்டருடைய வாக்குகள் எங்க அவங்க தான் கேட்கணும்.
ஆமா.
இந்த 2 கோடி வாக்குகளை எங்கன்னு தான் நாங்க கேட்கணும். edappadi பழனிசாமி இப்ப ஆல்ரெடி இருந்தது 1.5 கோடி தொண்டர்கள். நீங்க பொதுச் செயலாளரோட 50 லட்சம் தொண்டர்களை சேர்த்திருக்கீங்க, மொத்தம் 2 கோடி. 2 கோடி தொண்டர்களை அவங்களே வாக்களிச்சிருந்தாலே பெருசா இருக்குமே. சும்மா பேச்சுக்கு பேசுறாங்க சகோதரி, நான் 50 லட்சம் தொண்டர்களை சேர்த்திருக்கிறேன், நாங்க 47% வச்சிருக்கிறோம், அப்ப வாக்குகள் வச்சிருக்கோம். ஆனா அதெல்லாம் வாக்குகளை மாறணும். போன நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க ஒரு இரட்டை இலை சின்னத்தை 3வது இடம் 4வது இடத்துக்கு கொண்டு போனீங்க. உங்களுடைய வாக்கு சதவீதத்தை பார்க்கும் பொழுது கூட்டணி கட்சியில சேர்ந்து 41% வாங்கினீங்க. நீங்க தனிச்சு நின்று ஒரு 41% வாங்கியிருந்தா சரி, அது உங்களை பெருமையா பேசலாம். நீங்க கூட்டு சேர்ந்துதான் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. அப்படி இருந்தும் கூட ஒரு இடத்துல கூட வெல்ல முடியல. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் கள ஆய்வு செய்யணும். ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடிய நபர் கள ஆய்வு பண்ணணும். கள ஆய்வு பண்ண தெரியல, சரி, பிரிஞ்சு கிடக்கிற ஒண்ணு சேர்க்க தெரியல, தொண்டர்களுடைய அந்த குரலை கூட செவி சாட்சி கேட்க முடியல. அப்படின்ற போது எப்படி அதிமுக அடுத்த தேர்தலுக்கு இருக்கும்? இப்ப இந்த தேர்தல் அறிவிக்க முன்னாடி சின்னம்மாவை அழைச்சு, சின்னம்மா ஆலோசனை கேட்டு, அண்ணன் ஓபிஎஸ் அழைச்சு ஆலோசனை கேட்டு, பிரிஞ்சு கிடக்க அத்தனை பேர் தினகரன் சேர்த்து அத்தனை பேர்த்தையும் அழைச்சு ஒண்ணு சேர்த்து நின்று தேர்தலை சந்திச்சா கண்டிப்பா அதிமுக ஒரு அதிகாரத்துக்கு வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா அதிகாரத்துக்கு வர்ற வாய்ப்பு நாங்க ஒண்ணு சேர்ந்த இல்லைன்னா கட்சி அழிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். நாங்க ஒண்ணு சேர்ந்தா கட்சி அதிகாரத்துக்கு வரும்.
இல்ல, இப்ப இவங்க எல்லாம் ஒண்ணு சேராததுக்கு edappadi தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? இப்ப அவர் வந்து என்னோட தலைமையை ஏத்து யாரு வேணா வாங்க அப்படின்னு தானே சொல்றாரு, வராதீங்க அப்படின்னு அவர் சொல்லலையே.
அவருடைய தலைமையை நாங்க எதுக்கு மேடம் ஏத்துக்கணும்? எங்களுடைய தலைமை சின்னம்மா. அம்மாவுக்கு அடுத்தபடியா அந்த நிர்வாகத்திறன், அந்த ஆளுமை யார்கிட்ட இருக்குன்னா சின்னம்மாட்ட இருக்கு. இவர் தலைமையை ஏத்துக்கு நாங்க எதுக்கு போகணும்?
இல்ல, அதே சின்னம்மா தானே இவரை முதலமைச்சர் ஆக்குனது. இல்ல, அவரு அதே சின்னம்மா தானே இவரை முதலமைச்சர் ஆக்குனது.
அதுதான் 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 உங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இது வந்து ஒரு சுதந்திரமான இயக்கம், திமுக அல்ல. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க வந்து கடக்கோடி தொண்டனு கூட வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பு என்பது நிரந்தரமா வச்சுக்க கூடாது. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஓபிஎஸ் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம், அடுத்து edappadi பழனிசாமிக்கு வாய்ப்பு கொடுத்தோம், அடுத்து வழிவிடணும் இல்லையா? வழிவிடணும் இல்ல, அடுத்தடுத்து சீனியர்கள் இருக்காங்களா? இது இல்ல நான் அதிமுக நான் தான், அடுத்து சிஎம் கேண்டிடேட் நான் தான், அதிமுக பொதுச்செயலாளர் நான் தான்னா, இது edappadi பழனிசாமியோட தாத்தன் பூட்டை சம்பாரிச்ச சொத்தா? அப்படிதானே அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு.
இல்ல, இப்ப அம்மா இருக்கும்போது வேற யாராவது முதலமைச்சர் ஆக்கி விட்டாங்களா? இல்ல எம்ஜிஆர் இருக்கும்போது வேற யாராவது முதலமைச்சர் ஆக்கி விட்டாங்களா? இப்போ நீங்க வந்து சொல்றது எப்படி நியாயமா இருக்கும்?
இல்ல, அவங்கள மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அது மக்களால் மக்கள் அனைவருமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் முதலமைச்சரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க, தொண்டர்கள் நினைச்சாங்க, அம்மாவை எப்படிதான் நினைச்சாங்க. அதே மாதிரிதான் சின்னம்மா அவங்கள பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிற பொழுது கடக்கோடி இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர், கிளை பிரதிநிதிகள் அனைவருமே தமிழகம் முழுக்க அனைத்து பொறுப்பாளர்களும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா edappadi அப்படி தேர்ந்தெடுக்க முடிஞ்சிச்சா? அவருடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல அவர் தேர்ந்தெடுக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு, எத்தனை வழக்குகள் பாஞ்சிச்சு, இன்னும் பிரச்சனை தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்ற போது நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை, கட்சியோட நிறுவன தலைவர் எம்ஜிஆருக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு ஏன் அவ்வளவு பிரச்சனை? அப்ப நம்ம வந்து இந்த கட்சியை வழிநடத்த லாய்க்கலன்னு முதல்ல தன்னை உணர்ந்து பார்க்கணும் edappadi பழனிசாமி. யாரு கட்சியை சொந்தம் கொண்டாடுறது? இது தொண்டர்கள் உருவாக்குன இயக்கம். edappadi பழனிசாமி சொந்தம் கொண்டாட முடியாது. அடுத்தடுத்து வழிவிடணும், அடுத்தடுத்து வழிவிடணும், அடுத்தடுத்து இருக்கிறாங்க.
சரி, யாருக்கு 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 வழிவிடணும்னு சொல்றீங்க? யாருக்கு இப்போ அடுத்த முதலமைச்சர் வேட்பாளரை யார் அறிவிக்க முடியும்னு நீங்க சொல்றீங்க?
யார வேணாலும் இருக்கலாம் சகோதரி. இப்ப எங்களை பொறுத்த அளவுக்கு சின்னம்மா சொல்றது என்ன, அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவோம். முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை நம்ம தீர்மானிப்போம் எல்லாரும் சேர்ந்து. அதுக்காக edappadi பழனிசாமி மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர் ஆகணும்னு யாருக்கும் எழுதி வைக்கல.
அப்படி அவர் சொல்றதுனாலதான் மக்கள் விரோதமா இருக்கிறார், தொண்டர்களோட விரோதியா இருக்காரு. ஏன்னா 4.5 ஆண்டுகள் நீங்க முதலமைச்சரா இருந்தீங்க, போதும், அடுத்து வழிவிடுங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க சேலத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல, இன்னைக்கு கிளைக்கழக செயலாளர் இருந்து இன்னைக்கு நான் முதலமைச்சரா இருக்கேன், நாளைக்கு நீங்க முதலமைச்சராகனு சொன்னீங்கள, எந்த வாயில சொன்ன? அப்ப அது மாதிரி வழிவிடு, முதலமைச்சர் வேட்பாளர் வேற யாராவது சொல்லு. உண்மையிலேயே வந்து ஒரு பொதுநலமான மனுஷன் edappadi பழனிசாமி சொல்லலாம். இந்த கட்சி எங்க அப்பை வீட்டு கட்சி, இங்க யாரும் வெளியே போய் போய்க்க, திரு செங்கோட்டையன் கட்சியை ஒருங்கிணைக்க சொன்னோடனே நீ வெளியே போயிடு, கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் நீக்கியாச்சு. இப்படி ஒவ்வொரு ஆளும் நீக்கிக்கிட்டே இருந்தா இது யாரு? இது வந்து தொண்டர்கள் உருவாக்குற இயக்கம். இந்த இயக்கத்தை அழிச்சு தானே இருக்கிறாரு. அதுதான் சகோதரிட்ட சொன்ன ஆரம்பத்திலேயே, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள் கட்சி ஒண்ணு சேர்ந்து அணை பிரிந்து கிடக்க அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்தா மட்டுமே அதிமுக ஒரு இயக்கம் இருக்கும். எல்லாத்தையும் முடிஞ்சு போச்சு. இந்த தேர்தலோட காலி, வரக்கூடிய தேர்தலோட காலி.
இல்ல, இந்த அக்கறை வந்து இருந்து பிரிந்து சென்றவர்களுக்கும் இருந்தது அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏன் அந்த குழுவா இருக்கிறத கலகமா மாத்துறாரு? அதிமுகவுல இணையறதுக்கு இது ஒரு முயற்சியா? கலகமா மாத்துறது வந்து வேட்பாளரை தனியா நிறுத்துறதுக்கான முயற்சியா, இல்லைன்னா அதிமுகவுல இணையறதுக்கான முயற்சியா?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எத்தனை நாளைக்கு பொறுத்துட்டே இருப்பாங்க? ஒற்றுமைக்கு அவரு ஆரம்பிச்சதே வந்து ஒருங்கிணைப்பு குழுவா தான் ஆரம்பிச்சார். ஒருங்கிணைப்பு குழு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும் தான் அவர் வந்து ஆரம்பிச்சாரு. அதான் செவிடங்காதுல சங்கூதுற மாதிரி இருக்க, நம்ம என்ன சொன்னாலும் என் காது கேட்டு கூட கேட்காத மாதிரி இருக்கானுல. என்ன செய்யறது? அப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அப்ப தன்னை நிரூபிக்கணும், தன்னுடைய ஆதரவை நிரூபிக்கணும். அப்ப அவர் ஒரு இயக்கமா பதிஞ்சாதான் தேர்தல் ஆணையத்துல அவர் வேட்பாளர் நிறுத்த முடியும், சின்ன ஒதுக்க முடியும். அப்ப அவர் போற வழியை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாத. இன்னைக்கே கூட edappadi பழனிசாமி எல்லாத்தையும் அழைச்சு பேசுனா அந்த இயக்கத்தை கலைச்சு விட்டு வரத்தான் போறாங்க. தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து சின்னம்மா தான் பொதுச் செயலாளர், எல்லாமே நம்ம இருப்போம், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி இருப்போம்னு இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்ல சொல்லுங்க. edappadi பழனிசாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கலைச்சிட்டு அவரு வர தயாரா இருக்கிறாரு. எல்லாம் அதிமுக காரங்க தானே சகோதரி, இதுல என்ன இருக்கு? எங்களுக்கு அதிமுக ஆட்சிக்கு வரணும்.
இல்ல, இப்போ சசிகலா அம்மா தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னா தினகரன் அதை ஏத்துக்குவாரா? ஃபர்ஸ்ட்
யார
சசிகலா அம்மா தான், சின்னம்மா தான் வந்துட்டு இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னா அதை தினகரன் ஏத்துக்குவாரா?
ஏன் ஏத்துக்கிற மாட்டாரு? சின்னம்மா முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தா ஏன் ஏத்துக்கிற முடியாது? சின்னம்மா இல்லாட்டி யாருக்குமே அடையாளம் கிடையாது. தினகரன் மட்டுமல்ல, edappadi பழனிசாமி, ஓபிஎஸ் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே சின்னம்மானால் தான் அடையாளப்பட்டவர்கள். அவங்க தான் வந்து பொதுநலமா சிந்திக்கக்கூடியவங்க, பொதுநலமா சிந்திக்கக்கூடியவங்க. மத்த அத்தனை பேருமே சுயநலமா சிந்திச்சுட்டு இருக்காங்க. யாரு? edappadi பழனிசாமி, அவருடைய கம்பெனிகள். கட்சி ஒண்ணு சேர்ந்தா சின்னம்மா தான் அதிகாரத்துல அவங்க தான் இருப்பாங்க.
இல்ல,
அதே மாதிரி கட்சி அதிகாரத்துல அவங்க தான் இருப்பாங்க.
பொது நலமான எப்படி சொல்றீங்க நீங்க? வந்து யாருக்கிட்ட அதிகமான பணம் இருக்கு அப்படின்னு பார்த்து பொது நலமா சொல்றீங்களா?
பொதுநலன்னா கட்சி மேல அக்கறை, நல்லா கட்சி மேல அக்கறையா இருந்து கட்சிக்கார மேல அக்கறையா, அதுதான் பொதுநலம். அதே மாதிரி பொதுமக்கள் மேல அக்கறையா இருக்கணும், தமிழ்நாடு மேல அக்கறையா இருக்கணும், அதுதான் பொதுநலம். பணம் யார்கிட்ட இருக்கு, பணம் யாருக்கு இல்லைன்றது அது பொதுநலம் இல்லைங்க.
இப்ப பணமே குறியா இருக்கிறது, பதவியே குறியா இருக்கிறது சுயநலம். அந்த சுயநல யார்கிட்ட இருக்கு? பணமும் பதவியும் வேணும்ன்ற சுயநல யார்கிட்ட இருக்கு? edappadi பழனிசாமி அந்த குரூப்ல இருக்கு, அந்த கம்பெனிட்ட இருக்கு.
இது வந்து நீங்க சொல்ற சின்னம்மா கிட்ட இல்ல இந்த எண்ணம், பதவியும் பணமும் வேணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க கிட்ட இல்லன்னு சொல்றீங்களா?
பல ஆண்டுகளா அம்மா அவங்களுக்கு அரணா இருந்திருக்கிறாங்க. ஒரு பதவியை கொடுங்க, ஒரு அவங்க கேட்ட தரமாட்டாங்களா? அத்தனை அமைச்சர்களும் நியமனம் பண்றது அவங்கதான், அத்தனை பேருக்கு சீட்டு ஒதுக்குறது அவங்கதான். முழுக்க முழுக்க அம்மாவை வழி நடத்துறதே சின்னம்மா தான். அவங்க நினைச்சிருந்தா என்னைக்கே மத்திய அமைச்சரா இருக்கலாம், என்னைக்கே அம்மா முதலமைச்சர்னா துணை முதலமைச்சரா இருக்கலாம். சின்னம்மா நினைச்சிருந்தா பதவிக்கு ஆசைப்படலையே. அவங்க இறந்த பிறகு கூட யாரு முதலமைச்சர்? யாரு? ஓபிஎஸ். அப்படின்ற போது இவங்களாத்தானே செயற்குழு பொதுக்குழு கூடி பணத்துக்கு ஆசைப்பட என்ன அத்தியாவசியம் இருக்கு அவங்களுக்கு?
சரி சரி, பதவிக்கு ஆசைப்படல, பணத்துக்கு ஆசைப்பட்டாங்களா?
அவங்க என்ன ரோட்ல தெரிஞ்சாங்களா? இல்லைங்க, அவங்களுக்கு எதுவுமே இல்லையா? அந்த காலத்திலே தமிழக முதலமைச்சர் தலைமையில திருமணம் நடத்தினவங்க அவங்க. அந்த காலத்திலே வந்து திமுக அவருடைய முன்னாள் தலைவர் திரு கருணாநிதி அவர்களுடைய தலைமையில சசிகலா நடராஜனுடைய திருமணம் நடந்துச்சு. பெரிய பண்ணையம் பண்ணி பொழைக்கக்கூடிய ஒரு நிலக்கிழார் அவங்க. மன்னார்குடியில அந்த ஏரியாவில் அம்புட்டு நிலத்தை அவங்க தாய் தகப்பன் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அவங்க எதுக்கு பணத்தினுடைய அரசியலுக்குள்ள இந்த பண அத்தியாவசியம் என்ன தேவை இருக்கு?
அப்புறம் எதுக்காக சொத்து குவிப்பு வழக்குல அவங்களோட பேர் வருது?
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, வழக்கு வாயலாம், வழக்கு பாயலாம், அது தண்டனையா கூட ஆக்கலாம். அது சதி, அது சதி. செருப்புக்கும் சேலைக்கும் லிப்ஸ்டிக்குக்கும் பொட்டு வச்சா கூட இத்தனை பொட்டு டப்பா வச்சிருக்காங்க. அப்படி கேஸ் போட்டுதான் 4.5 ஆண்டுகள் தண்டனையாச்சு. அம்மாவுடைய வழக்குல, சொத்து குவிப்பு வழக்குல தண்டனையாச்சு. என்ன சொத்து குவிச்சாங்க? அதுல அந்த கேஸோடைய முழு விவரத்தை சகோதரி படிச்சு பாருங்க. எத்தனாயிரம் கோடியை சொத்து குவிச்சாங்க? கிடையாது. என்ன கணக்கெடுத்து போட்டிருக்காங்க? இத்தனை ஜோடி செருப்பு, நகை நட்டு, என்ன ஒரு பெண்மணி நகை வச்சிருக்க மாட்டாங்களா? அதெல்லாம் ஒரு வழக்கா? அந்த வழக்கை திமுக தீவிரமா நடத்தி பக்கத்து மாநிலத்தை அதை நடத்தி தண்டனையாக்கக்கூடிய லெவல்ல அவங்க இருக்கிறாங்க. ஆனா என்ன அதிகாரத்துல இருந்து அவங்க சொத்து குவிச்சாங்க? சின்னம்மா சொல்லுங்க பாப்பா, என்ன பதவியில இருந்தாங்க? அம்மாவுடைய பக்கபலமா இருந்தாங்க. ஏதாவது ஒரு அரசு சார்ந்த துறையில அவங்க அமைச்சரா இருந்தாங்களா? இல்ல வேற எதுவும் இருந்தாங்களா? இல்லையே. அப்படி இருந்தோம் அம்மாவுக்காக வேண்டி தன்னை ஒரு குற்றவாளின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு, தண்டனை அனுப்பிச்சு வந்தாங்க. யாருக்காக வேண்டி? அம்மாவுக்காக வேண்டி. அதனால அவங்க சொத்து சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. அவங்களுடைய சொத்து பல ஆயிரம் கோடி இருக்கத்தான் செய்யுது. அது அவங்க பூர்வீக பணக்காரங்க, பண்ணையம் பண்ணி பொழைக்கிறாங்க. அது அவங்களுடைய வரலாறு நீங்க எடுத்து பாருங்க. சாதாரண புரியாதவன் பேசுவான், சின்னம்மா வந்து கேசட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. கேசட்டு வைக்கலங்க, வீடியோ கேமரான்னு முத முத வந்ததை அவங்க தான் சிங்கப்பூர்ல வாங்கி வந்து ஒரு ரெண்டு பசங்கிட்ட கொடுத்து அம்மா எங்கெங்க பேசுறாங்களோ அதெல்லாம் வீடியோ கவரேஜ் பண்ண கொடுக்குறாங்க. அப்ப வீடியோ கேமரா என்னன்னு தெரியாது. அதுதான் கேசட்டு கடை வைக்கல, கேசட்டு வித்து பொழைக்கல அவங்க.
அதான் 2000 ஏக்கர் 3000 ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க. அவங்க எதுக்கு அந்த நிலைமைக்கு போகணும்? அவங்களுக்கு எதுக்கு சொத்து தேவையா? இனி தமிழ்நாட்டு மக்கள் தான் தனது சொத்து, அதிமுக தொண்டன் தான் நமது சொத்துன்னு நினைக்கிறாங்க. இப்ப சின்னம்மா அவங்களுக்கு பிள்ளையும் இல்லை கூட்டம். அப்ப அவங்க தான் கட்சியை வழிநடத்த நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம். அதே மாதிரி எதிர்காலத்தில் ஆட்சியை வழிநடத்தாலும் நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, நாளைக்கு மிதுன் எடப்பாடி பழனிசாமி, அப்படியே அவருடைய மகன் இப்படி போலான்னு அவரு நினைக்கிறாரு. இது அதிமுக, இது சுதந்திரமான இயக்கம். தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அப்ப விட்டு சொத்து கிடையாது. அதனாலதான் தொண்டர்கள் தொடர்ச்சியாக புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இப்போ நீங்க வந்து அதிமுக வந்து ஒருங்கிணையணும் அப்படிங்கறதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. இப்போ இதை பிரிஞ்சு வந்தவங்க எல்லாருமே டைரக்டா டெல்லிக்கு பயணம் செஞ்சுட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படின்னா அந்த பாஜகவோட தலைமை இந்த ஒருங்கிணைக்கிறதுக்காக என்ன முயற்சி எடுத்தாங்க இது வரைக்கும்?
இல்ல, அவங்களே பொறுத்த அளவுக்கு தமிழ்நாட்டுல அதிமுக ஒரு சக்தியான இயக்கமா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா திமுக எதுக்குன்னா அதிமுக சரியா இருக்கணும். அப்ப பிரிஞ்சு கிடக்க ஒண்ணு சேர்ந்து நில்லுங்கன்னு சொல்லும் போது அவங்க பேச்சையுமே கேட்காம தான் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. bjp நீங்க உங்க தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இருக்கிறேன், ஆனா நான் தான் முடிவெடுப்பேன், நான் வந்து 200க்கும் மேற்பட்ட சீட்டுகளை ஜெயிச்சு நான் ஆட்சி அமைப்பேன்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணத்தை இருக்கிறார் அவரு. ஆனா bjp இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் தெரியும், தமிழக தலைவர்களுக்கும் தெரியும், அதிமுக ஒண்ணு சேராட்டி எல்லா இடத்தும் டெபாசிட் போயிடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆகவே கூடிய விரைவில் வந்து எங்க கூட கூட்டணி வைக்கக்கூடிய தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, அதே போல மாநிலத்திற்கு கூடிய இதர கட்சிகளாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒண்ணு சேர்ந்தால் மட்டுமே கூட்டணி கட்சிக்கு பலம் என்பதை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சாத்தியம். இல்லைன்னா எங்களை பிரிச்சதை பிரிச்சு விட்டுட்டு இதே நிலையை நீடிச்சு யாரு கூட்டணி வச்சாலும் சரி, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக எவ்வளவு கூட்டணிக்கு இதர கட்சிகளை சேர்த்து அவங்க தேர்தலில் களங்கண்டாலும் எந்த இடத்திலையும் அதிமுக கூட்டணி, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் என்டிஏ கூட்டணி எந்த இடத்துல வெற்றி வர வாய்ப்பு, அது அவங்களுக்கு தெரியும். அதைத்தான் நாங்க சொல்லிட்டு வரோம்.
இப்ப வந்து ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்னு சொல்றீங்க. இந்த ஒன்றிணைக்கிறது அப்படிங்கிறது அதிமுகவோட ஒன்றிணைக்கிறதா, இல்லைன்னா பிரிந்து வந்தவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு போய் தாவேக்காவில ஒன்றிணைக்கிறதா? ஏன்னா பிரிஞ்சு வந்தவங்க எல்லாருமே தாவேக்காவிலேயே சேர்ந்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, அது எல்லாருக்கும் ஒரு எல்லை உண்டு. செங்கோட்டையன் என்ன சொன்னார்? அவர் தான் போயிருக்கிறாரு. ஒரு உண்மையில அவர் போயிருக்க கூடாது, எங்களுக்கு மன வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப நாள் முயற்சி எடுத்து பார்த்தா கட்சியை ஒருங்கிணைக்கலாம்னு பார்த்தாரு. ஒரு கோரிக்கை வச்சாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணியிருக்கலாம், நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நம்மளை காட்டி மூத்த மனுஷன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அமைச்சரவையில இருந்தவர், கொங்கு மண்டல தளபதியா இருந்தவர் செங்கோட்டைய இந்த கோரிக்கை வைக்க, அந்த கோரிக்கையை 4 பேரை வச்சு பரிசீலனை பண்ணுவோம், அதுக்குண்டான தீர்வுகளை காணுவோம்னு தெரியாம தலைமையை எதிர்த்து பேசுறாரா, தலைமைக்கு கெடு விதிக்கிறாருன்னு உடனே கட்சியை விட்டு நிக்கிறீங்க. அவரு கொஞ்ச நாள் பொறுத்திருந்தாரு. அப்புறம் அவருக்கும் வந்து edappadi எதுக்கு இருக்கு வேற வழி தெரியலன்ட்டு நேரா தவெகவுக்கு போயிருக்கிறாரு.
அங்கு சென்றாலும் அவர் அதிமுக காரர் மாதிரி தான் எங்களுக்கு தெரிகிறார். இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்கிறார். அங்கு சென்றிருந்தாலும் அதிமுக காரர் மாதிரி தான் எங்களுக்கு இருக்காரு. அவர் வந்து நம்ம தவெகவில் ஐக்கியம் ஆகல. ஆனா இருந்தாலும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரா தான் நாங்க பாக்குறோம்.
இல்ல, அதை எப்படி பார்க்க முடியும்? இப்போ தவெகவை போய் தவெகவோட கொடி போட்டாச்சு, கரவேட்டி எல்லாம் கட்டியாச்சு, இன்னைக்கு கூட்டமே நடத்துறாரு. அதுக்கப்புறம் எப்படி அவர் ஒரு அதிமுகவோட ஒரு ஆளா பார்க்க முடியும்?
இல்ல இல்ல, அதை வந்து அவரே என்ன சொல்றாருன்னா, கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை நான் எடுத்து பார்த்தேன். கொஞ்ச நாள் நான் எங்கேயும் போகாம தாமதப்படுத்தி இந்த அமைதி காத்தேன். ஆனா அடிப்படை உறுப்பினர் என்னை நீக்கின பிறகு நான் ஏதாவது ஒரு வழியை நான் தேடி ஆகணும். ஆகவே edappadi எதிர்ப்பு நிலையில யார் இருந்தாலும் நான் போறேன் அப்படின்னு தான் தவெகவுக்கு போயிருக்கிறார்.
இல்ல, தவெக edappadi எதிர்க்கவே இல்லையே, அவங்க ஒரு ஆளாவே மதிக்கலையே ஃபர்ஸ்ட்.
அதனால அவரை தவறு சொல்ல முடியாது. யார?
நீங்க வந்து அதிமுகவை யார் எதிர்த்தாலும் edappadi எதிர்த்தாலும் அங்க செங்கோட்டையன் போவாருன்னு சொன்னீங்க. ஆனா தவெக எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளா மதிக்கிறாங்களா? அவங்கள மதிச்சு ஏதாவது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்களா? இல்ல ஏதாவது எதிர்த்து பேசியிருக்காங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன் சகோதரி, இப்ப எடப்பாடி பழனிசாமிய விஜய் அவர்கள் எதுக்குறாரா எதுக்கலையா அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிற மாட்டார். அப்படி ஏத்துக்கிறாத பட்சத்துலதான் அவர் தனிச்சு நிக்கிறாரு. என்னுடைய தலைமையில கூட்டணி வந்தா நான் சந்தோஷப்படுறேன்னு சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி உடன்பாடு கிடையாது. அப்ப திமுகவுக்கு போக முடியாது. அப்ப எங்க போக முடியும் நம்ம? சரி, edappadi கூட கூட்டணி சேர மாட்டார். edappadi தலைமையை விஜய் ஏத்துக்கிற மாட்டார். விஜயோட தலைமையில் edappadi வந்தா ஏத்துக்கலாம். அதுதான் அவங்களுடைய அந்த பேச்சு, அதோடைய புரிதல் தான். அதனால திமுக தான் என்னுடைய எதிரின்னு விஜய் சொல்லிட்டு இருக்கிறார். அப்படின்ற போது எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்றது எந்த ஒரு பிளானும் இல்லாதனாலதான் போய் செங்கோட்டையன் சேர்ந்திருக்கிறாரு. அதனால edappadi விஜய் அவர்களை வாவான்னு கூப்பிட்டாலும் அவர் இவரை மதிக்கல, இவர் அவரை மதிக்கல, அது வேற கணக்கு. ஆனா அவங்களே என்ன நினைக்கிறாங்க, கட்சி பலமா இல்லையா, பலவீனமா இருக்கிற போது எப்படி விஜய் யாருமே மதிக்க மாட்டாங்களா? விஜய் கட்சி ஆரம்பிச்சு பல மாதங்கள் ஆச்சுன்னு வைங்க, அவரே மதிக்கின்ற போது வேற யாரும் மதிப்பா? இதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்களே வந்து அதிமுக என்ற இந்த இயக்கத்தை மதிக்கலன்ற போது வேற யார் மதிப்பா? அப்ப திமுக எங்கெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்காது இல்ல.
இல்ல, விஜயவே யாரும் மதிக்கல அரசியல் கட்சின்னு சொல்லிக்கிட்டு அவரே இவரை மதிக்கல அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறதுதான் இப்போ கேள்வியா இருக்குல்ல.
அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதுதான் விஜய் அவர்களே உங்களை ஒரு நான் தான் இரண்டாவது இயக்கம்ன்றாரு, எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்றாரு, அடுத்து நான் தான் சிஎம்ன்றாரு. அப்ப அதிமுக எங்க இருக்குன்னு நாம தேட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப இதுக்கு காரணகர்த்தா யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. இந்த அளவுக்கு ஒரு நடிகர், ஒரு பல மாதங்களே ஆன கட்சி ஆரம்பித்து பல மாதங்களே ஆன ஒரு நடிகர், அவர் வந்து சொல்றாரு, ஒரு பலம் வாய்ந்த இயக்கம், ஒரு தேசிய அளவில் மூணாவது இயக்கமாக போற்றப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பேசும் பொருளாவே இல்லை என்ற போது, அப்ப இதைத்தான் நாங்க பதறி அடிச்சு பேசுறோம். நாங்க எல்லாருக்கும் இதைத்தான் சொல்றோம். நாங்க ஒண்ணு சேருவோம்ப்பா, ஒண்ணு சேருவோம், இல்லாட்டி வழியே இல்லை, அதிமுக காணா போயிடும்.
இல்ல, இப்போ இந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாக்கெட்ல வந்து எப்பவுமே அம்மாவோட போட்டோவை வச்சுக்கிட்டே தான் போறாரு. இன்னைக்கு கூட்டத்துக்குமே வச்சுட்டு தான் போறாரு. அப்போ இதை வந்து எப்படி பாக்குறது?
இல்ல இல்ல, இறந்துட்டாங்க, அவங்க எல்லாருக்கும் பொதுவான மனுஷி. அதை வந்து விஜய் ஏத்துக்கிட்டாரு. ஆமா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆல்ரெடி அவர் வச்சிருக்கிறாரு, தந்தை பெரியாரை வச்சிருக்கிறாரு, வீரவேலுநாச்சியாரை வச்சிருக்கிறாரு, அண்ணா அவர்களையும் வச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். அதே போல அம்மா அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்க இறந்துட்டாலே வந்து அவங்கள மதிக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்கள வணங்கலாம், அவர் வழி நடக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால விஜய் ஏத்துக்கிட்டாரு. ஆமா, விஜயும் ஏத்துக்கிட்டதுனாலதான் அவர் வச்சிருக்கிறாரு.
நீங்க தான் சொன்னீங்க, இப்போ அதிமுகவோட தலைவர்கள் எல்லாத்தையுமே விஜய் வச்சிருக்கதா நீங்க லிஸ்ட் போட்டீங்க. அப்போ தவெகவா அதிமுக இன்னொரு அதிமுக அப்படின்னு பாத்துக்கலாமா?
இல்ல, அந்த அளவுக்கு போயிட முடியாதுல்ல. நான் என்ன சொல்ல வரேன், இறந்த தலைவர்கள் கொள்கை இப்ப ஆமா, தேமுதிக ஆரம்பிச்சாரு விஜயகாந்த் அவர்கள், எம்ஜிஆருடைய கொள்கையை தான் ஆரம்பிச்சு வந்தாரு. அது அதிமுக மாறிடுச்சா? இல்லையே. இல்ல, அந்த இயக்கம் அந்த இயக்கம் தானே. அவரும் எம்ஜிஆருடைய கொள்கை, அண்ணாவுடைய கொள்கையை பின்பற்றி தான் வந்தாரு, தந்தை பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி தான் வந்தாரு. அதனால இறந்த தலைவர்களை யாரும் கொண்டாடலாம், திட்டதான் கூடாது, அவங்களை அவமரியாதை பண்ணக்கூடாது. அதனால தவெக அதிமுக மாறிடுமாண்டா அது ஒரு காலத்திலும் மாறாது. ஒரு காலத்திலும் அதிமுக தொண்டை தவெகவை ஏத்துக்கிற மாட்டான்.
இல்ல, தொண்டர்கள் ஏத்துக்க மாட்றாங்க. ஆனா பொறுப்புல இருக்கிறவங்க நிர்வாகிகள் எல்லாமே ஏத்துக்கிறாங்களே. அடுத்ததா ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் வைத்திலிங்கம் போறதா ஒரு செய்திகள் இருக்கு. புகழேந்தி அவர்களுமே வந்து தவெகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. தினகரனுமே விஜய்க்கு அவர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ தொண்டர்கள் ஏத்துக்கலனாலும் இவங்க எல்லாரும் ஏத்துக்கிறாங்களே.
மேல்மட்ட நிர்வாகிகளை வந்து நம்ம என்னைக்குமே பொருட்படுத்த முடியாதுங்க. அவங்க எந்த நேரமும் தனது பதவிக்காக, தனது பாதுகாப்புக்காக எதையும் எந்த நேரத்திலையும் நிறம் மாறுவாங்க. அரசியல்ல நிரந்தர பகையும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்ற மாதிரி அதை மனசுல நினைச்சுக்கிட்டு போவாங்க. ஆனா அதிமுக சின்னத்தை கையில பச்சை குத்தி வச்சிருக்கிறவன், கொடியை நெஞ்சில குத்தி வச்சிருக்கிறவன் ஒரு காலகட்டத்திலையும் நிறமாற மாட்டான். அதுதான் தொடர்ச்சியாக edappadi பழனிசாமி உங்களுடைய தலைமை பிடிக்கல, நீங்க சின்னம்மாவை அழைச்சு பேசுங்க, ஓபிஎஸ் அழைச்சு பேசுங்க, அனைவரும் ஒண்ணு சேருங்கன்னு குரல் கொடுக்குறான். இதுதான் அதிமுக தொண்டை. ஒரு காலத்தில் நிறமாற தொண்டை அப்படின்னா அதிமுக தொண்டை. மேல்மட்டத்தில் இதுக்கு முன்னாடி தங்கத்தமிழ் செல்வன் யாரு? பரம்பரை அதிமுக. இன்னைக்கு திமுகவினுடைய எம்பியா இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு. அவருக்கு தேவை பதவி, அந்த அந்த நேரத்தை தேவைப்படுது, அவர் நிறமாறி போறார். அதுக்காக தேனி மாவட்டத்தில் இருக்கிற அதிமுக தொண்டை பூரா தங்கத்தமிழ் செல்வன் முன்னாடி போயிட்டானா, நாளைக்கு இதே வைத்தியலிங்க போனோடனே அந்த வருத்தநாடு, தஞ்சாவூர், அந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக பின்னாடி போயிடுவானா? அது போக மாட்டான். தொண்டை எப்பயுமே எம்ஜிஆர் வழி வந்தவன், அம்மா வழி வந்தவன். அவன் அதிமுக இருக்குன்னு நினைக்கிறான், அழிக்க நினைக்க மாட்டான். அழிக்கிறது யாரு? மேல்மட்ட நிர்வாகிகள், edappadi போன்றவர்கள், edappadi கூட இருக்கக்கூடிய அந்த மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்.
நன்றி, நன்றி சார்.
நன்றி தாயி, நன்றி, நன்றிப்பா.